சுவாமி சதுரகிரி சஞ்சீவி பிலாவடி கருப்பசாமி சந்தன மகாலிங்கமூர்த்தி சுந்தரமூர்த்தி sathuragiri sithargalே போற்றி. அன்னை ஸ்ரீ ரேணுகா பரமேஸ்வரி தாயே தொட்டிச்சி அம்மாவே போற்றி. நம்ம இப்போ பார்க்க போகிற வீடியோ என்னங்கன்னா, பச்சை குங்குமத்தின் மகிமை மற்றும் இதனுடைய பலாபலன்கள் தாங்க இந்த வீடியோவில் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். சாட்சாத் பச்சை குங்குமம் யார் என்று கேட்டால் குரு பகவானினுடைய அம்சமாகும். ஆன்மீகத்தில் மிக உயர்ந்த நிலை அடைய இந்த பச்சை குங்குமம் பயன்படுகிறது. ஆன்மீகத்தில் தியானம் மற்றும் மந்திர உபதேசங்கள் செய்யும் பொழுது இந்த பச்சை நிறத்திலான வேஷ்டி மற்றும் படுக்கை விரிப்பானை பயன்படுத்தி கொண்டு நீங்கள் மந்திர உருஜபித்து செய்தீர்கள் என்றால் உங்களுக்கு ஆன்மீக வளர்ச்சி அடையும். மேலும் சகல விதமான மந்திர சக்தி, யந்திர சக்தி மற்றும் அனைத்து விதமான காரிய சித்திகளும் ஏற்படும். இந்த பச்சை நிறமே உலகில் மிக தலை சிறந்த நிறமாகும். அதன் வடிவமாகிய உடையது நமது பச்சை குங்குமம். இந்த பச்சை குங்குமத்தை நீங்கள் தினமும் காலையில் நெற்றியில் இட்டுக்கொண்டு சாட்சாத் அம்மனுடைய பச்சை அம்மனுடைய அவதாரங்களில் ஒன்றாகிய இந்த பச்சை குங்குமம் நீங்கள் அணிந்துவிட்டு வந்தால் உங்களுக்கு பணவரவு, செல்வம், செல்வாக்கு மற்றும் நிலபுலன்கள் ஆகியவை ஏற்படும். மற்றும் பச்சை அம்மனுக்கு மிகவும் பிடித்தமானது இந்த பச்சை குங்குமம். இந்த பச்சை அம்மனினுடைய மகா மந்திரத்தை தினமும் ஓம் பச்சையம்மாயே நமக, ஓம் பச்சை அம்மனே நமக என்று சாட்சாத் இந்த அம்பிகையினுடைய அருள்பரம் மகா மந்திரத்தை நீங்கள் உருஜபித்து இந்த பச்சையம்மன் குங்குமத்தை நீங்கள் காலையில் தினமும் அம்மனை நினைத்து நீங்கள் வழிபாடு செய்துவிட்டு வந்தீர்கள் என்றால் உங்களுக்கு ஆன்மீக சித்தி மற்றும் அருள் சித்தி, குருவருளும் திருவருளும் ஒன்றாக உங்களுக்கு கைகூடும். மேலும் அம்மனுடைய அருள் கடாட்சியம் பொருந்திய இந்த பச்சை அம்மன் குங்குமம் மிகவும் சக்தி வாய்ந்தது. துஷ்ட சக்திகள் ஏவல், பில்லி, சூனியம் ஆகியவை உடனே விரட்டக்கூடியது. மேலும் பணத்தின் சக்தியிலும் பண வரவுகளை அதிகரிக்கும். ஆன்மீகத்தில் சாதிக்க நினைப்பவர்கள், ஆன்மீகத்தில் மிக உயர்ந்த நிலையை அடையவர்கள் தினமும் காலையில் பச்சை அம்மனுக்கு நேர்ந்துவிட்டு குரு பகவானையும் வணங்கிவிட்டு நீங்கள் ஆன்மீக செயல்கள், அதாவது தியானம், மந்திர பயிற்சி மற்றும் வழிபாடுகள் ஈடுபடும் பொழுது இந்த குங்குமத்தை மனதார நேர்ந்து கொண்டு நெற்றியில் இட்டுக்கொண்டு நீங்கள் செய்த காரியங்கள் செய்தீர்கள் என்றால் உங்களுக்கு சகல விதமான நன்மைகளும் மற்றும் நன்மை பயக்கும். மேலும் அம்பாளினுடைய அருள் சக்தி, அருள் கடாட்சியம் உங்களுக்கு கிடைக்கும்.
மேலும் அருள் சக்தியும் பொருள் சக்தியும் உங்களுக்கு வந்து சேருவது மிக உறுதியாகும். மேலும் அருளாசியும் அன்னையினுடைய அருள் கடாட்சியமும் உங்களுக்கு கிடைக்கும். பச்சையம்மன் நமதுக்கு வேண்டிய வரமும் வேண்டிய அருளாசியும் கொடுப்பார். குரு பகவானுடைய அம்சமும் பொருந்தியது இந்த பச்சை குங்குமம். ஒருவருக்கு ஆன்மீகத்தில் சாதிக்க நினைக்க வேண்டும் என்றால் அவர்கள் முதலில் குரு பகவானுடைய அருளாசியை பெற்று இருக்க வேண்டும். அத்தகைய குரு அருளாசி பெற்றிருந்தால்தான் ஆன்மீகத்தில் நீங்கள் சாதிக்க முடியும். குரு பகவானே நமக்கு குருவாக இருந்து நமக்கு காட்சி அளிப்பார். மேலும் நம் வேண்டிய சந்தேகங்களை நமக்கே நாமே பூர்த்தி செய்து கொண்டே இருப்பார். மேலும் உங்களுக்கு காரிய சித்தியாகும் மற்றும் தொழில் வரவு அடையும் மற்றும் பணம் தாராளமாக புரளும். பண வரவு உங்களுக்கு நிரந்தரமாக இருக்கும். தொழில் தடை மற்றும் வணிகத் தடை ஆகியவை உடனே நீங்கும். உங்களுக்கு குடும்பத்தில் ஒற்றுமை நிகழும். இந்த பச்சை குங்குமத்தை நீங்கள் பயன்படுத்தி விட்டு வந்தீர்கள் என்றால் மேலும் ரியல் எஸ்டேட் மற்றும் பங்கு மார்க்கெட் மற்றும் உங்கள் குடும்பதாரர்கள் தொழில்கள் மேலும் வளர்ச்சி அடையும். மேலும் துஷ்ட சக்திகள் ஏவல், பில்லி, சூனியம் மற்றும் காத்து கருப்பு மற்றும் எந்தவிதமான செய்வினை கோளாறுகளும் இந்த பச்சை குங்குமத்திற்கு அண்டாது. மேலும் அருள் சக்தியும் பொருள் சித்தியும் தன்னகத்திலே அடங்கி வைத்துக்கொள்வது இந்த பச்சை குங்குமம். அன்னைக்கு அபிஷேகம் செய்து பச்சை குங்குமத்தை நீங்கள் வணங்கிவிட்டு நீங்கள் நெற்றியில் இட்டு கொண்டு வந்தீர்கள் என்றால் உங்களுக்கு சகலவிதமான சக்திகளும் ஆன்மீக சக்திகளும் அருள் சித்தியும் பொருள் சித்தியும் விளங்கி நன்றாக வாழ்வீர்கள். அன்னையின் கடாட்சியம் பொருந்திய இந்த பச்சை குங்குமம் நம்மிடத்தில் கிடைக்கிறது. நீங்கள் தாராளமாக எனக்கு ஃபோன் செய்து நீங்கள் வாங்கிக் கொள்ளலாம். பச்சை குங்குமம் அன்னையினுடைய சக்தி பொருந்திய மந்திர உருஜபிப்புகள் மற்றும் லலிதா சகஸ்ரநாமம், ஸ்ரீ சுத்தம், லட்சுமி கிருதயம் போன்ற அரும்பெரும் மந்திரங்கள் உருஜபித்து நாங்கள் உங்களுக்கு இந்த பச்சை குங்குமம் தருகிறோம். நீங்கள் வாங்கி பயன்படுத்தி கொள்ளலாம். உங்களுக்கு சகலவிதமான நன்மைகளும் ஏற்படுவது மிக உறுதியாகும்.
ஒருவர் இந்த உலகில் வாழ்வதற்கு மிக முக்கியமானது குருவருளும் திருவருளும் மற்றும் பொருளருளும். இந்த மூன்று அருளும் இருந்தாலே இந்த உலகத்தில் நன்மையுடன் வாழலாம். இந்த பச்சை குங்குமத்தை நீங்கள் வாங்கி பயன்படுத்தி கொண்டு அனைத்து விதமான சகலவிதமான செல்வமும் மற்றும் செல்வாக்கும் பொருந்தி இந்த பூ உலகில் நீங்கள் வெற்றி வாகையுடன் சேர்ந்து வாழும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். அனைவரும் நமது யூடியூப் வீடியோக்கள் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.